வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ICICI Bank. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்குது, மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1529ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1410 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் பை ஜோன் தான் இன்னும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் மாடரேட்டாக இருக்குது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் to equity within the theoretical லிமிட்டுன்னு நம்ம சொல்லலாம், பட் கொஞ்சம் டாலரன்ஸில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை சேர்த்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த வரிசையில் பார்த்தோம், அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெவின்யூ வந்து கிட்டத்தட்ட 27,000 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகி 1,86,331ங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது 54,589 காட்டுது. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 8,000 கோடி ரூபா கூட. மைட்பி இது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த வருஷத்துக்கு, அதாவது 2025க்கு வந்து 71 ரூபா 65 பைசான் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 8 ரூபா வந்து போன தடவையை காட்டிலும் 8 ரூபா 50 பைசாக்கு மேலே கூட இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். March 2025, March 2024 year on year கம்பேரிசனில் quarterly net profit 6.1% increase ஆயிருக்கு. ரெவின்யூ அதே மாதிரி 18.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 90 பைசா கூடி 19 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 40 பைசா கூடி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. 71 ரூபா 60 பைசாங்கிற லெவல்ல இருக்கு.
இப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து இவனும் வந்து பார்த்தோம்னா ஒரு 6, 7 கிட்ட 10 குவார்ட்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப கம்மியான லெவலில் தான் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வராங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் அண்டு எஃப்ஐஎஸ் மார்ச் குவார்ட்டருக்கு எந்த சேஞ்சஸும் அவங்களோட இதில் ஹோல்டிங்கில் பண்ணலை. ஏற்கனவே நமக்கு டிசம்பர் ஹோல்டிங்கில் வந்து எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.89% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்துருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.52% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருந்துருக்கிறாங்க. இது டிசம்பர் குவார்ட்டரில். மார்ச் குவார்ட்டரில் எந்த சேஞ்சஸும் இவங்க இப்போ பண்ணலைங்கிறதா நமக்கு இங்கே இருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய Q to Q growth வந்து 4% இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது book value 408, fair price 805, current price 1410. Fair price current ப்ரைஸோட ratio 1.75. இதுவே நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் நேரடியாக பார்த்துடலாம். 70.66ன்னு இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்தோம், போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 8 ரூபா வந்து நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் நமக்கு கூட இருக்குது. அதுவே வந்து ஃபர்ஸ்ட் வந்து இனிஷியலாக வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் இப்போ இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து 60ங்கிற ஸ்ட்ரக்சரை உடச்சி 70ங்கிறதுக்குள்ளே போயிருக்கிறதுனால பிரேக் அவுட்டும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே இப்போ ஆக்சுவலாக நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க, அது இபிஎஸோட டிடிஎம்மோட ஆவரேஜ் 17.67. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனாகவும் இருக்கும். இங்கே நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 16.63. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனோட ரிசல்ட்டோ இல்லாட்டி அதுக்கு மேலேயோ எடுக்கும் போதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுவாங்க. அது சப்சிக்வெண்ட்டாக அது வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் இங்கே ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னால், Q4 வந்து 19 எடுத்திருக்கிறாங்க. Q4ல் இபிஎஸ் 19 எடுத்திருக்கிறாங்க. அதை ஒட்டியோ இல்லை அதை பிரேக் பண்ணியோ மேலே கொண்டு போகும்போது மாத்திரம்தான் அது ஒரு நல்ல ஒரு அவுட் பெர்ஃபார்ம் இபிஎஸ்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது வந்து நல்ல அப்சைட் மூமெண்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்குவோம். இவங்க வந்து 16.63 கீழே எடுத்துட்டாங்கன்னாலே இது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகும், எய்தர் ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி கரெக்ஷன் ஒரு லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ், அதுலேருந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் ப்ரொஜெக்ஷன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி இவங்க வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா 1144லேருந்து 1610ங்கிறது இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இவன் வந்து 1342ங்கிறதெல்லாம் உடைச்சு 1410ங்கிற ஜோனில் இருக்கிறான். ஸோ இப்போ 1460 அதை உடைச்சு போகும்போது 1410, இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில்.
நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே நான் S1லேருந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். S1 1170லேருந்து 1198, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்ச் 1350லேருந்து 1366, பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு 1541லேருந்து 1559, பிரேக் பாயிண்டோடைய டாப் 1750லேருந்து 1770, R1 1977லேருந்து 1998. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 இயராக வந்து S1க்கும் பிபி பாட்டமுக்குமே ஷட்டிங் அடிச்சுக்கிட்டு இருந்தவன் இப்போ வந்து பிபி பாட்டம் உடைச்சிருக்கிறான். நார்மலாக ஒரு குவார்ட்டருக்கு அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் அப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிபி ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. ஒரு அப்னு எடுத்தோம்னாக்கா பிபி ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்சிக்வெண்ட் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கூட கொடுத்துட்டோம்னா இது உடச்சி மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி இல்லாமல் சொதப்பினா அப்படின்னு சொன்னால் இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.